நிகழ்வாக ஒரு கவிதை. எப்பொழுதும் ஒவ்வொரு மாதமும் எங்களுக்காக ஒரு ஒரு கவிதை தந்து கொண்டிருக்கிறவர் கவிஞர் ஜீவானந்தம், ஈர நிலம் என்ற நூலினுடைய ஆசிரியர். அவர் எழுதியெல்லாம் சொல்ல மாட்டாருங்க, பார்த்து படிக்க மாட்டார். இப்போ தோணுதுன்னா இப்போ கவிதை எழுதுவார். சொல்லுங்க.
தெல்லிய தமிழ்நடை சின்னஞ்சிறு இரண்டடிகள் அள்ளும் தரும் சுவை உள்ளந்து உணர்ந்து உணர்வு கொள்ளும் வண்ணம் அறம் பொருள் இன்பம் அனைத்தும் தந்த வள்ளுவத்தை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே எனும் பாவேந்தரின் வரிகளை வணங்கி அனைவருக்கும் தாய் தமிழின் முதல் வணக்கம். கவிதையின் தலைப்பு வணங்குவோம் வள்ளுவரின் சிறப்பை. சாதி, மதம், மொழி, இனம் என வேறுபாடு இல்லாமல் கருத்தாலும் எழுத்தாலும் எவராலும் வெல்ல முடியாத அறத்தின் கருத்துக்கு மாறாக எதையும் சொல்ல முடியாத திருக்குறள் எனும் பேர் இலக்கியத்தின் அறம், பொருள், இன்பம் எனும் வாழ்வியல் தத்துவத்தை பதித்து மனித மனதில் ஒழுங்கை விதைத்து எழுத்தை சுருக்கி அறத்தை பெருக்கும் அறிவார்ந்த கருத்தே பொது மறையாய் புவியாளும் எழுத்தே வள்ளுவரின் சிறப்பு. சாதி, மதம், இனம், மொழி என வேறுபாடு இல்லாமல் கருத்தாலும் எழுத்தாலும் எவராலும் வெல்ல முடியாத அறத்தின் கருத்துக்கு மாறாக எதையும் சொல்ல முடியாத திருக்குறள் எனும் பேர் இலக்கியத்தின் அறம், பொருள், இன்பம் எனும் வாழ்வியல் தத்துவத்தை பதித்து மனித மனதில் ஒழுங்கை விதைத்து எழுத்தை சுருக்கி அறத்தை பெருக்கும் அறிவார்ந்த கருத்தே பொதுமறையாய் புவியாளும் எழுத்தே வள்ளுவரின் சிறப்பு. நிலவுக்கும் உழவுக்கும் உணர்வுக்கும் நிலத்துக்கும் இயற்கை வளத்துக்கும் மனித இனத்துக்கும் போர் குணத்துக்கும் பொதுமறையை சொல்லும் என்றும் புவியை வெல்லும் திருக்குறளின் நற்கருத்தின் வலிமையே என்றும் பைந்தமிழின் இனிமை மாறாத புலமையே வள்ளுவரின் சிறப்பு. நிலவுக்கும் உழவுக்கும் உறவுக்கும் நட்புக்கும் உணர்வுக்கும் நிலத்துக்கும் இயற்கை வளத்துக்கும் மனித இனத்துக்கும் போர் குணத்துக்கும் பொதுமறையை சொல்லும் என்றும் புவியை வெல்லும் திருக்குறளின் நற்கருத்தின் வலிமையே என்றும் பைந்தமிழின் இனிமை மாறாத புலமையே வள்ளுவரின் சிறப்பு. நிலவை அளந்து எடுத்ததைப் போல் எழுத்தை சுருக்கமாய் தந்தபோதும் வானம் போல் விரிந்து அறத்தின் கருத்தை பொழியும் திருக்குறள் எனும் பேர் இலக்கியம்தான் வள்ளுவரின் சிறப்பு. நிலவை அளந்து எடுத்ததைப் போல் நிலவை அளந்து எடுத்ததைப் போல் எழுத்தை சுருக்கமாய் தந்தபோதும் வானம் போல் விரிந்து அறத்தின் கருத்தை பொழியும் திருக்குறள் எனும் பேர் இலக்கியம்தான் வள்ளுவரின் சிறப்பு. எழுது பொதுமறை கண்டு எழுதுகோள் இல்லாமல் ஓலைச்சுவடியில் அச்சாணி கொண்டு அறத்தின் கருத்தாகவும் இலக்கிய எழுத்தாகவும் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக வான்புகழின் வல்லமை கொண்டு ஓங்கி கொளுத்தி கொண்டிருக்கும் திருக்குறளின் தனித்தன்மையே வாழ்வியல் தத்துவத்தின் உண்மையே வள்ளுவரின் சிறப்பு. கண்ணியம் காத்திட, கண்ணியம் காத்திட, பெண்ணியம் பூத்திட, மன்னியம் மலர்ந்திட, விண்ணியம் ஒளிந்திட தமிழன்னை வாழ்த்தும் திருக்குறளின் பிறப்பை என்றும் வணங்கி மகிழ்வோம் வள்ளுவரின் சிறப்பை. கண்ணியம் காத்திட, பெண்ணியம் பூத்திட, மன்னியம் மலர்ந்திட, விண்ணியம் ஒளிந்திட தமிழன்னை என்றும் வாழ்த்தும் திருக்குறளின் பிறப்பை என்றும் வணங்கி மகிழ்வோம் வள்ளுவரின் சிறப்பை. வாய்ப்பு தந்த தொல்காப்பிய பேரவை தமிழ்ச்சங்க அன்பு உள்ளங்களுக்கும் வருகை தந்த தமிழ் தோழமைகளுக்கும் மற்றும் ஐயா புலவர் காளியப்ப ஐயா அவர்களுக்கும் நன்றி.
அடுத்ததாக வழக்கறிஞர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் அவர் இயற்றிய பாடலை நமக்காக வழங்குவார். நீங்கள் எழுதின பாட்டு தானே? நீங்கள் எழுதின பாட்டு தானே?
நான் எழுத
இந்தாங்க, ஒரு நிமிஷம்.
நான் மீனாட்சி சுந்தரம். இங்கு தமிழ் கற்பது நான் சிறு வயதில் பண்ணவில்லை. ஆனால் நான் லா சட்டம் படித்தோம். சட்ட தகுதியால் நான் வங்கியில் வேலை செய்து வந்தேன். Bank of Baroda, Union Bank of India ஒரு 40 வருடம் ஊழியராக அங்கே அலுவலராக இருந்தேன். விருப்ப ஓய்வில் வந்த பின் 2010 14-15 வருடங்களாக நான் வழக்கறிஞராக இருக்கிறேன் இங்கே கோவையில். நான் இந்த கொரோனா டைமில், கொரோனா காலத்தில் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கிறதுனால தமிழில் வந்து நிறைய புதுக்கவிதை எழுதினேன். புதுக்கவிதை 2020 ஏப்ரலிருந்து புதுக்கவிதை எழுதினேன். செப்டம்பர் வரையிலும் புதுக்கவிதை எழுதி மரபு கவிதைக்கு மாறினேன். செப்டம்பர் 20லிருந்து செப்டம்பர் 21 வரை 500 மரபு கவிதைகள் விருத்தம் 500 எழுதினேன். 2021லிருந்து 2022 செப்டம்பர் வரை இன்னொரு 500 எழுதினேன். 1000 கவிதைகள் எழுதி ஒரு நூல் வெளியிட்டுள்ளேன், விருத்தம் 1000. சென்ற நவம்பரில் அதை பதிப்பித்தேன். இந்த ஆகஸ்டில் அதை புதுச்சேரியில் வெளியிட்டோம்.
எல்லாமே முகநூலில் வந்தது, முகநூலிலிருந்து கற்றுக்கொண்டது. நான் அதில் 2 பாவலர் பட்டமும் பாவலர் மணி பட்டமும் பெற்றேன். 500 கவிதை எழுதுனதுக்கு பாவலர், 1000 கவிதை எழுதுனதுக்கு பாவலர் மணி. அதனால் கவிதை எழுதுவதில் மரபு கவிதை ரொம்ப விருப்பமாக எழுதி வருகிறேன். இப்பொழுது அந்தாதி கவிதை எழுதி வருகிறேன். இப்போ ஒரு தமிழுக்காக ஒரு கவிதை, நீங்கள் அதை ரசிக்கலாம் அல்லது இது பண்ணுவோம். தமிழே பொழிலே தழைத்தே ஓங்கு. தலைப்பு தமிழே பொழிலே தழைத்தே ஓங்கு. தமிழன்னை வாழ்த்து. அரிசீர் விருத்தம், 5 மாச்சீர் ஒரு காய்ச்சீர். எழிலே தமிழே இனிமை மொழியே என்னின் ஆருயிரே. எழிலே தமிழே என் இனிமை மொழியே என்னின் ஆருயிரே. பொழிலே தமிழே புனித மொழியே பொழியும் பேரமுதே. செழுமை தமிழே சீர்மை மொழியே திகட்டா தீந்தமிழே. செழுமை தமிழே சீர்மை மொழியே திகட்டா தீந்தமிழே. வழியும் அமிழ்தே வளமை மொழியே வாழ்வை ஈந்திடுவாய். பழகும் தமிழே பன்மை மொழியே படிப்பை தேற்றிடுவாய். பழகும் தமிழே பன்மை மொழியே படிப்பை தேற்றிடுவாய். வளையும் தமிழே வாய்மை மொழியே வலிமை அளித்திடுவாய். கொழிக்கும் தமிழே குன்றா மொழியே குணமே ஈன்றிடுவாய். கொழிக்கும் தமிழே குன்றா மொழியே குணமே ஈன்றிடுவாய். செழிக்கும் மகிழ்ச்சி செல்வச் செழுமை சிறப்பாய் நாட்டிடுவாய். கன்னம் குழைய கருத்தாய் இனிக்கும் கன்னர் தமிழ்மொழியே. வண்ணம் கொழிக்கும் வனமாய் ஈர்க்கும் மகிமை தமிழ்மொழியே. எண்ணம் மணக்கும் எழிலாய் பொழியும் இன்பத் தமிழ்மொழியே. விண்ணின் மழையாய் மின்னும் புகழாய் மீள்க என் தமிழே. தேனின் சுவையாய் தெளிவின் பொருளாய் தேற்றம் நல்கிடுவாய். தேனின் சுவையாய் தெளிவின் பொருளாய் தேற்றம் நல்கிடுவாய். வானின் கீற்றாய் மானின் நடையாய் மாண்பை தந்திடுவாய். காணின் செழுமை கண்ணல் ஊற்றாய் கடமை ஆற்றிடுவாய். ஊனின் உவப்பாய் ஊற்றின் செழிப்பாய் உச்சம் காட்டிடுவாய். நெஞ்சம் நெகிழும் நினைவே கமழும் நிசமே தேன் தமிழே. நெஞ்சம் நெகிழும் நினைவே கமழும் நிஜமே தேன் தமிழே. கொஞ்சும் எழிலும் குழையும் சிரிப்பும் கொடுப்பாய் கோன் தமிழே. கெஞ்சும் அன்பில் கிளம்பும் ஞானம் கிட்டும் மான் தமிழே. தஞ்சம் தந்தே தகைமை போற்றும் தலைமை தா தமிழே. இப்பொழுது என்னுடைய சொந்த ஊர் திருச்செங்கோடு, திருக்கொடி மாடச் செங்குன்றூர். அதில் அர்த்தநாரீஸ்வரர் குடிகொண்டுள்ளார். அவரை பற்றி நான் ஒரு அந்தாதி கவிதை எழுதி வருகிறேன். 100 அந்தாதி, 100 அந்தாதிகள். ஒரு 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 செயலுக்கு அடுத்த செயலுக்கும் முதல் கடைசி வார்த்தை முதல் வார்த்தையாக மாறும். சீர்மிகு அம்மையப்பன் அந்தாதி. அந்த பெயர் வந்து அம்மையப்பன் தான். கட்டளை கலித்துறை. இன்றைய கட்டளை கலித்துறை எழுதப்பட்டுள்ளது.
முதலில் ஒரு இது எப்படி என்றால் ஓரடிக்கு 5 சீர் பெறும். ஒவ்வொரு அடியிலும் வெண்டலை பயின்று வரும். வெண் சீர் வெண்டலை, எற்சீர் வெண்டலை இரண்டும் பயின்று வரும். நேரசையில் தொடங்கினால் 16 எழுத்துக்களும், நிறையசையில் தொடங்கினால் 17 எழுத்துக்களும் பெற்று வரும். கட்டளை கலித்துறை என்பது எழுத்துக்கள் எண்ணிக்கை சரியாக வர வேண்டும். அதுதான் கட்டளை கலித்துறை. ஸோ நேரசையில் தொடங்கினால் அது 16 எழுத்துக்களும், நிறையசையில் தொடங்கினால் 17 எழுத்துக்களும் பெற்று வரும். இப்பொழுது முதலில் ஒரு காப்பு பாடல், கடவுள் வாழ்த்து, நேரிசை வெண்பா. உலகம் உவந்திட ஊக்கம் அளிக்கும், நலமே கொடுத்திடும், நன்மை நிலைத்திடும், மேன்மை பரம்பொருளே மேதினியை காத்திடும். உலகம் உவந்திட ஊக்கம் அளிக்கும், நலமே கொடுத்திடும், நன்மை நிலைத்திடும், மேன்மை பரம்பொருளே மேதினி காத்திடும். மாண்பமை அப்பொருட்கே வாழ்த்து, மாண்பமை அப்பொருட்கே வாழ்த்து. சீர்மிகு அம்மையப்பன் அந்தாதி படிக்கிறேன். கொடிமாடச் செங்குன்றூர் கோவிற் சிவனே, கொடிமாடச் செங்குன்றூர் கோவிற் சிவனே குளர்மலர்பூன் படியேறி கும்பிட்டால் பாகம் உமையாளின் பங்கனவன் செடியால் உயிர்காக்கும் சீர்நாகர் பள்ளம் சிறுமலையில் மடிசேர் அமுதமே வரும் வினை போக்கும் மணவாளனே. மணவாளா ஈசா, இந்த மணவாளனே முடியுது. அடுத்த பாட்டு மணவாளா. மணவாளா ஈசா மகேசா இசைந்தே குறை மறை ஈகவே குணவான் குழைந்தே குறைதீர் தருள்க குளிர் மனத்து மனையால் மகேசனே மாண்பாய் அருள்க மதியொளியே கணையாய் திரிசூலம் காண்போர் கவரும் களைக்கடையே. இந்த கடையங்கிறதுல முடியுது. கடைசேர் விடமுடை கண்டனே தேவன் கனகேசனே, கடைசேர் விடமுடை கண்டனே தேவன் கனகேசனே இடம் சேர் உமையுடன் ஈகவே அன்புடன் இன்னமுதே நடைசேர் அடியோர் நனிசேர் வளந்தனை நல்கிடுக படைசேர் கணமாய் படிதோறும் காக்கும் பரம்பொருளே. அது அடுத்தது பரம்பொருள். பரம்பொருள் பாகம் அவர் பார்வதி வாசா பணிந்தவர்க்கு வரம் தரும் சூலமே வாழ்வே அருள்க வளம் கொளிக்க கரம் தரு காமேசா காத்தே புறந்து கழித்திடுக சுரம் தரு வஞ்சக சூழ்வினை நீக்கவே சுந்தரனே. சுந்தரனே என்று ஆரம்பிக்கும். சுந்தரனே நர் சுகந்தன் நீ செங்கோர் செங்கோர் சுனையின் ஊற்றே, சுந்தரனே நற்சுகந்தன் நீ செங்கோர் சுனையின் ஊற்றே இந்திரன் வாயுவால் இவ்விடம் அம்மைக்கு இடமளித்தீர் சந்திரன் சீர்பிறை சாந்த மகிழ்ச்சியே சாற்றுகவே தந்திரன் சங்கரன் தன்மையை பேணி தருகவன்பே. அடுத்தது பணிந்தனேன்னு ஒரு பாட்டு முடியுது. அதில் பணிவேன் மகேசனே பண்ணில் மணக்கவே பாடுகிறேன் துணிவேன் சிவனருள் துய்த்தே துயரும் துடைப்பவனே மணிமாலை மாட்டி மகிழ்ந்தே பரமனை வாழ்த்திடுவோம் தனிவேன் தனிச்சிவன் தன்மையை போற்றியேன் சாற்றுவேனே, போற்றியான் சாற்றுவேனே. அதோடு முடிந்தது. இது அடுத்த பத்துக்கு இது ஆரம்பம். அப்படி நூலாக போட போகிறேன்.
இது நூலை போட்டு
ஓகே, வணக்கம்.
அது.